வணக்கம். Hitech NewsTV செய்திகள். கோவை மயில் மார்க் சம்பா ரவை நிறுவனத்தின் மீது போடப்பட்ட பொய் வழக்கினை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய கோவை மயில் மார்க் சம்பா ரவை நிறுவன பங்குதாரர்களான செந்தில்குமார், பாலசுப்பிரமணியன், பொன்முருகன் மற்றும் தமிழக வியாபாரிகள் சம்மேளன ரங்கே கவுண்டர் வீதி தலைவர் மணி ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: கோவை ரங்கே கவுடர் வீதியில் அறுபது வருட பாரம்பரியமிக்க நிறுவனமாக மயில் மார்க் சம்பா ரவை நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. சம்பா ரவை என்பது தமிழக மக்களின் அன்றாட உணவு முறையில் உள்ள ஒரு விஷயம். இதில் எங்கள் மயில் மார்க் சம்பா ரவையின் நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மயில் மார்க் சம்பா ரவை தரம் குறித்து தவறான வதந்திகள் பரப்பப்பட்டதாக தெரிவித்தார். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மயில் மார்க் சம்பா ரவை நிறுவனத்தின் மீது தொடரப்பட்ட பொய்யான வழக்கினை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் இங்கே மயில்மார்க் சம்பா ரவை நிறுவனத்தினர் இங்கே குழுமி இருக்கோங்க. நாங்கள் ஒரு அறுபது வருஷமாக மயில்மார்க் சம்பா ரவையை இயற்கையான முறையிலையும் பாரம்பரியமான முறையிலும் ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையாக தயாரித்து இங்கே நான்கு மாநிலங்களுக்கு நாங்கள் சப்ளை செய்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரவிகாந்துங்கிறவன் வந்து ஒரு போலியான பொய்யான வழக்கை தொடர்ந்து அதன் பின்னணியாக ஒரு போலியான வீடியோவையும் தயாரித்து சமூக வலைதளங்களில் போட்டுட்டு அதை பரப்பி மக்களிடையே குழப்பத்தை அச்சத்தை உண்டு பண்ணிட்டானுங்க. அதன் அதற்கு அந்த வழக்கானது கடந்த ஏழாம் தேதி மாண்புமிகு நீதியரசர் முன்னால விசாரணைக்கு வந்து அது வந்து அந்த வழக்கு வந்து ஜோடிக்கப்பட்ட பொய்யான வழக்கு என்று நிரூபணமாகிவிட்டது. அதற்குண்டான ஆர்டர் காப்பி எங்ககிட்ட இருக்குங்க. மேற்படி ரவிகாந்த் பொய்யான வீடியோவை பொதுமக்களிடையே பரப்புனதுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனர்கிட்ட அவன் மேல குற்றவியல் நடவடிக்கை எடுக்க சொல்லி அவன் மேல எஃப்ஐஆர் போட சொல்லி நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். நாங்கள் வந்து அறுபது வருஷத்துல பாரம்பரியமான இயற்கையான முறையில் தயாரித்தது இந்த பரிசோதனை கூடத்துல எங்களோட குவாலிட்டி ஜெனியன்னு ஹைகோர்ட்ல உணவு துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே எங்களுடைய தரத்திற்கு சான்றிதழ் கொடுத்துள்ளார்கள். ரவிகாந்துங்கிறவன் வந்து எங்களுடைய பொருள்ல வேதியியல் பொருள்கள் கலந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கு போட்டிருந்தாங்க. அது வந்து அந்த வேதியியல் பொருள்கள் எந்த இதுவுமே எங்களுடைய சம்பா ரவையில கலக்கவில்லைன்னு
உணவு பாதுகாப்பு துறையே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அரச துறை அதி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சைபர் கிரைம்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். சைபர் கிரைம் ஆய்வாளர் வந்து அருண் வந்து இன்னும் ஒரு இரண்டு தினங்கள்ல வந்து அவன் மேல தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அவன் போலியான எண்ண பணம் பறிக்கும் எண்ணத்துல தான் மெயின். எங்களோட ஆமா எங்களுடைய தரத்தை குறைத்து பொதுமக்களுக்கு அச்சடத்தை ஏற்படுத்திட்டு எங்ககிட்ட பணத்தை பறிக்கும் நோக்கத்துல தான் அந்த ரவிகாந்துங்கிறவ செயல்பட்டிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு. அது விசாரிக்கிறதுக்காக தான் சைபர் கிரைம்ல வர சொன்னது.
வர சொன்னாங்க.
அவன் வராம தலைமறைவாயிட்டான். விசாரித்த பின்பு தான் தெரியும் தெரிய வருங்க. நூறு பர்சன்ட் அப்படியா அந்த காரணமும் இருக்கலாம்ங்கிறது தான் எங்களோட சொல் சொல்லியிருக்கோம்.
இருக்கோம், காவல்துறையும் சொல்லியிருக்கோம்.
சக போட்டியாளர் ஒருவருடைய தூண்டுதலின் பேர்ல தான் இதை வந்து ரவிகாந்த் பண்ணியிருக்கான்.
பண்ணிட்டு
அவனுக்கு இயற்கை அவன் அந்த பணம் பறிக்கும் மோட்டிவும் அதையும் சேர்த்து வச்சு பண்றாங்கிறது எங்களுடைய எண்ணம். சைபர் கிரைம்ல கொடுத்து வாட்ஸ்அப்ல அதுல ரிமூவ் பண்ண சொல்லி, அது போலியான வீடியோங்கிறதுனால ரிமூவ் பண்ண சொல்லி நாங்க அது ஆமாங்க, நூறு பர்சன்ட் அதுதாங்க இயற்கையான முறையில தயார்.
சட்டப்படி நடவடிக்கை போடு.
சம்பா ரவை கோதுமையை கிளீன் பண்றோம், உடைக்கிறோம், ரவையாக்குறோம், விற்கிறோம், அவ்வளவுதான். இதுல அதிகாரி எந்த அதிகாரியும் சொல்ல அவங்க அவங்க வாங்கி அந்த பொய்யான வழக்கு போட்டுங்கிறது நாம்
வாங்கியிருக்காங்க. கவர்மெண்ட் நாம்ஸ் ஒண்ணு இருக்கு. அந்த நாம்ஸ் அளவுக்கு அதுல வந்து அந்த அவங்க அவங்க ஆனா இவங்க வந்து அது கலப்படம் கிடையாது,
கலப்படம் இல்லை. அந்த அளவு அந்த இயற்கை நச்சு ஆஹ் இயற்கை கழிவுகள் வந்து அந்த அளவு இருக்கலாங்கிறத வந்து அவங்க அதிகப்படுத்தி கேட்டு வாங்கியிருக்காங்க.
இயற்கைக்கு அந்த அளவுக்கு இருக்காங்க, கேட்டு வாங்கியிருக்காங்க.
உதாரணத்துக்கு திராட்சை பழத்து மேல தெளிக்கப்படுற மருந்துடைய அளவுகோல் இருக்கு.
அந்த அளவுகோலுக்கு மேல அவங்களுக்கு
அந்த அளவுகோலுக்கு மேல போகும்போது அது விஷத்தன்மையா மாறும். நம்ம திராட்சையெல்லாம் வாங்கி அப்படியே டைரக்டா வந்து வெறும் கழுவி சாப்பிடுறோம் இல்லையா? இது வந்து செடியில் அடிக்கக்கூடிய, வயல்ல அடிக்கக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லி மருந்தோடைய ரெசிடியல் கழிவு, அந்த ரெசிடியலுடைய தாக்குதல் வந்து நெல்லுல இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கும் ஒரு அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அளவு தான் வந்து இவர் தப்பா மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
அந்த அளவுகோலை தப்பான முறையில கேட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கு உண்டான ஆடியோ எங்ககிட்ட இருக்குங்க.
சொல்லி
கடந்த இருபத்தி நாலாம் தேதி வந்து அவங்கள வந்து ஆஜர்படுத்த சொல்லி சம்மன் வச்சிருந்தாங்க. அவர் வந்தாரு, வந்து ரெண்டு ஸ்டேஷன், கடைவீதி பி ஒன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாரு, கமிஷனர் ஆபீஸ் சைபர் கிரைமுக்கு வந்தாரு. ஆனா வந்த இடத்துல வந்தாரா இல்லையாங்கிறதே தெரியல. அவரோட வக்கீல் மட்டும் வந்தாரு. வந்துட்டு அவங்க வந்து போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவர் போயிட்டாருன்னு சொல்லிட்டு வக்கீலும் கிளம்பி போயிட்டாரு.
போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டார்.
கோர்ட்ல வந்து எங்களை தேர்ட் ரெஸ்பாண்டா போட்டிருக்காங்க மிஸ்டர் பொன்முருகன் தால் மில்லுக்கு. பொன்முருகன் தால் மில்லோட ஆய்வு அறிக்கப்படி அவங்க வந்து கிளீன்டு ஹேண்ட்ஸ்ன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் இது வந்து சீனியர் கவுன்சில் ஸ்ரீநாத் ஸ்ரீதேவன் அப்பியர் ஆனதுல வந்து சேம் அட்ரஸ்ல ரிப்பீட்டடாக போட்டு அது அட்ரஸ் போலியான அட்ரஸ்ன்னு தெரிய வந்து இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்குங்கிறது, இந்த வழக்குக்கு முகாந்திரமே இல்லைன்னு சொல்லி அவர் கொடுத்திருக்காரு. நீதி சக்கரவர்த்தி கொடுத்திருக்கிறாரு. டிஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க,
ஹைகோர்ட்ல டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க.
இதை வச்சுதான் நாங்க வந்து கோவை மாநகர காவல் ஆணையர்
எஃப்ஐஆர் போட சொல்லி.
எஃப்ஐஆர் போட சொல்லி கொடுத்து
போட சொல்லி இது பண்ணோம்.
நிறைய பாதிச்சிருச்சு.
ஆனா அதுல வாடிக்கையாளர்கள் வந்து எங்க மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால அந்த கேள்விகளோட கேள்விகளோட எங்களோட த தயாரிப்புகளை வாங்கிட்டு போயிடுறாங்க.
பாதிப்பு கம்மியா இருக்கு.
இது உண்மையா அப்படின்னு கேட்டுட்டு மக்கள் அதை நம்பாம போலியான வீடியோ, தனிப்பட்ட நபர் ஜோடிக்கப்பட்ட வழக்கு, ஒரு போலியான வீடியோங்கிறத அவங்களுக்கு நிரூபித்து நம்ம அந்த காவல்துறை ஆணையரையும் கோ ஹைகோர்ட்டோட ஆர்டரையும் காமிக்கிறோம்.
மக்கள் இதை நம்பல. மக்களுக்கு எங்களை முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
அவங்க அதை ஏற்றுக்கொள்ள. இதற்கு முழுமையான காரணம் என்னன்னா, நாங்க தான் இந்த சம்பாரவையோட தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூறு விழுக்காடு சதவீதம் நாங்க வச்சிருக்கோம். மீதி அத்தனை மில்லுமே அந்த பத்து பர்சன்ட் தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள அந்த போட்டி மனப்பான்மை அது நிறைய இருக்குது. இல்லை, போன் பண்ணலைங்க.
முயற்சித்தோம், அன்னைக்கு தப்பிச்சு ஓடிட்டாரு.